நமஸ்காரம். உங்களுக்கு ஒரு தீர்க்க முடியாத ஒரு பிரச்சனை இருக்குது. இந்த காலத்தில் யார்கிட்ட நம்பி சொல்லி சொல்யூஷன் தேடுறது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா, காலங்களையெல்லாம் கடந்தவர், காலங்களுக்கு அப்பாற்பட்டவர் காலபைரவர் இருக்கார். அவர்கிட்ட உங்களுடைய பிரச்சனையை சொல்லி ஆத்மார்த்தமாக வேண்டினீங்க அப்படின்னா, நியாயமும் தர்மமும் உங்கள் பக்கம் இருந்துச்சு அப்படின்னா கட்டாயம் காலபைரவர் உங்களுக்கு கை கொடுப்பாரு. வரக்கூடிய 12/11/2025 புதன்கிழமை தேய்பிறை அஷ்டமி வருது, kala bhairava ashtami வருது, காலபைரவருடைய ஜெயந்தி. இன்னைக்கு வந்து நீங்கள் நல்லெண்ணெய் தீபம் சிகப்பு திரியில ஏற்றி, அதாவது சிகப்பு வெள்ளை கலரில் தான் நம்ம திரி போடுவோம், ஆனால் அந்த சிகப்பு கலர் திரி ஏற்றி அவரை ஆத்மார்த்தமாக வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. வீட்லேயே நீங்கள் வந்து என்னென்னா தயிர் சாதமும் மிளகு வடை, அதாவது உளுந்த வடை இருக்குல்ல, அதில் கொஞ்சம் மிளகு போட்டு அவருக்காக அதாவது சுட்டு நெய்வேத்தியம் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு. உங்களுக்கு இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளையும் கட்டாயம் அவர் தீர்த்து வைப்பார். அதாவது காலங்களை எல்லாமே கடந்தவர், காலங்களுக்கு அப்பாற்பட்டவர். எல்லா பிரச்சனைகளும் நமக்கு வந்து காலங்களுக்கு உட்பட்டு தான் செயல்படுது. நம்ம சைடு வந்து நியாயமும் தர்மமும் இருந்துச்சு அப்படின்னா இந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தோஷங்களும் விலகும். அதே மாதிரி நீங்கள் விரும்பக்கூடிய அத்தனை விஷயங்களையும் தர்மத்துக்கு உட்பட்டு காலபைரவர் உங்களுக்கு கொடுப்பாரு.